ஒவ்வொரு உயிர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? பசிச்ச வயிற்றுக்கு சோறு, தங்குறதுக்கு நமக்குன்னு ஒரு இடம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில எதிர்பார்ப்பு இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கால நேரம் கண்டிப்பா இருக்குல்ல. அந்த வகையில காலம் கை கூடணும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ல போற இந்த திருக்கோவில் வாசலை மிதிச்சாலே போதும், நிச்சயமா கோரிக்கைகள் நிறைவேறும். திருவதிகை கோவில்ல கருவறையில் இருக்கக்கூடிய மூலவரை சோடசலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இவரை வழிபட்டா உடனே திருமண காரியம் கைகூடுங்கிறது ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. திருவதிகை கோவில்ல ஒவ்வொரு பகுதியும் நம்மள பலவிதமான வகையில பளிச்சிடக்கூடிய அம்சங்களா நம்மள சுண்டி இழுக்குது. எதை பார்த்தாலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய திறமை இப்படியெல்லாம் இருக்கான்னு சொல்லி பிரமிக்க வைக்குது. குறிப்பா கருவறை பகுதி பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். பதினாறு பட்டைகள் தாங்கி சுமார் ஏழு அடி உயரத்துல மூலவர் வீராட்டனேஸ்வரர் இருக்கிறாரு. இந்த அமைப்பு பாக்குறவங்க எல்லாரையும் ரொம்ப ஆச்சரியத்துல ஆழ்த்துது. கருவறை கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த பிரம்மாண்ட லிங்கத்தை உள்ள கொண்டு போய் வச்சிருப்பாங்களோ அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும். இந்த லிங்கத்துக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கு. ஒன்னு ரெண்டு கிடையாது, பதினாறு பட்டைகளோட இருக்கிறதுனாலதான் இந்த மூலவரை சோடசலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனுக்கு பதினாறு கலைகள் இருக்கு, அத இந்த மூலவர் பிரதிபலிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வீராட்டனேஸ்வரர் திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சம் இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய திருக்கோவில்ல சந்திரனுக்குன்னு தனி சன்னதி இல்லைன்னு சொல்றாங்க. பொதுவா சிவாலயங்கள்ல உட்புற வாசல்ல ரெண்டு பக்கமும் சூரிய பகவானும் சந்திர பகவானும் அருள் பாலிப்பாங்க. ஆனா திருவதிகை தலத்துல சூரியன் மட்டும்தான் இருப்பாரு, சந்திரன் அங்க இருக்க மாட்டாரு. ஏன்னா சோடசலிங்கம் வடிவத்துல ஆஹ் சந்திர பகவானா எல்லாம் வல்ல பரம்பொருள் அருள் பாலிக்கிறாருல்ல, அதனாலதான் சுவாமியே சந்திர வடிவத்துல இருக்கிறதுனாலதான் இங்க என்ன பண்றாங்க, வீராட்டனேஸ்வரர் திருக்கோவில்ல கருவறை எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனுக்குரிய சந்திரகாந்த கல்லுக்கு மட்டும்தான் கடும் வெயில் காலத்துல கூட நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த தலத்துல இருக்கக்கூடிய மூலவர் சந்திரகாந்த கல்லால் அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வரலாறுகள் சொல்லுது. மூலவர் வீராட்டனேஸ்வரர் மேல பதிமூன்றாயிரம் ருத்ராட்சங்கள் கொண்ட பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. இது தமிழ்நாட்டுல எந்த ஒரு சிவாலயத்திலையும் இல்லாத அமைப்புங்கிறது பெருமையிலையும் பெருமையான விஷயம். அதே மாதிரி கருவறைக்குள்ள லிங்கத்துக்கு பின்பக்கத்துல சுவர்ல சுதை சிற்பமா உமா மகேஸ்வரர் சிலைகள் ரொம்ப அழகா பெருசா இருக்கு. இதுக்கு அடிக்கடி சந்தன பூச்சு மட்டும் பண்றாங்க. இவரை வழிபட்டா உடனே கல்யாண காரியம் கைகூடுங்கிறதும் ஐதீகம். கருவறைக்குள்ள லிங்கத்துக்கு பின்புறமா உமா மகேஸ்வரர் இருக்கிறத அர்ச்சகர் தீபம் காட்டக்கூடிய நேரத்துல தெளிவா நம்மளால பார்த்து தரிசனம் பண்ண முடியும். இந்த அமைப்பு சிவன் இங்கு தன்னைத்தானே வழிபடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. மூலவர் லிங்கம் பதினாறு பட்டைகளோட அமைஞ்சிருக்கிறதுனால இங்க எங்க பார்த்தாலும் பதினாறு அப்படிங்கிற அம்சத்தையே உணர்த்தக்கூடிய வகையில இருக்குது. ஆலயத்தோட தூண்கள் பாத்தீங்கன்னா பதினாறு பட்டைகளோட அமைக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு எதுக்கு, கருவறையிலிருந்து அர்ச்சகர் எடுத்துட்டு வரக்கூடிய திருநீரை நம்மளுடைய உடம்புல பதினாறு இடங்கள்ல பூசுறது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோவில் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எட்டு வீர சைவ கோவில்கள்ல ஒன்னா திகழுது அப்படின்னா அதுவும் சிறப்பு. ஆமா, இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? அதை சொல்லாம விட்டுருவேனா என்ன? பண்ருட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இந்த வீராட்டனேஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இது தென்னார்காடு மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அன்பே சிவம்னு சொல்றோம், சிவமே அன்புன்னு சொல்றோம். அதனால அன்பே உருவான சிவபெருமான் அனைவருக்கும் அனைத்தையும் அருளி எல்லாம் வல்ல அந்த அன்பே சிவமாய் திகழக்கூடிய சிவபெருமான் அனைவருக்கும் அனைத்தையும் அருளட்டுமே என்று கூறி இந்த தொகுப்பிலிருந்து விடைபெறும் நான் ஆர் ஜே பந்தாபரணி. வணக்கம் நண்பர்களே.